வணக்கம் சேனல் டுவெண்ட்டி ஃபோர் தமிழ் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன் மேய்ச்சல் நிலம் தேவை உள்ளிட்ட முக்கிய கோரிக்கையை வலியுறுத்தி கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கம் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் சாலையில் மாடுகள் சுற்றித் திருவதை தடுக்க தமிழகம் முழுவதும் கால்நடைக்கு மேய்ச்சல் நிலம் தேவை நவீன மாட்டுத் தொழுவம் தேவை உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சுமார் ஆயிரத்தி ஐநூத்திற்கும் மேற்பட்ட கால்நடை விவசாயிகள் கலந்து கொண்டனர் மேலும் கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொதுச்செயலாளர் செயலாளர் திருநின்றவூர் தீனதயாளன் மாநில பொருளாளர் திருநீர்மலை கார்த்தி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசுக்கும் சென்னை மாநகராட்சிக்கும் நன்றி தெரிவித்தும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் ஆர்ப்பாட்டத்தில் தமிழகம் முழுவதும் உள்ள கால்நடை மேய்ச்சல் நிலங்களை தர வேண்டும் தமிழகம் முழுவதும் கால்நடை விவசாயிகளை கணக்கெடுத்து நவீன மாட்டுத் தொழுவம் அமைத்து தர வேண்டும் கால்நடைகளை பிடிக்கும் போது அபராத தொகை ரத்து செய்ய வேண்டும் பால் கொள்முதல் விலையை உயர்த்தி தர வேண்டும் தீவனம் மானிய விலையில் வழங்க வேண்டும் கால்நடை விவசாயிகளுக்கு நலவாரியம் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மாநில தலைவர் வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் எழுச்சி உரையாற்றினார் கவனஈ்பு ஆர்ப்பாட்டத்தில் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு விழுப்புரம் திருவண்ணாமலை கடலூர் பாண்டி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கால்நடை விவசாயிகள் கலந்து கொண்டனா் பேர் தங்கசாந்தகுமார் நான் சென்னை உயர் நீதிமன்றத்தில் வளர்க்கிறான் இருக்க தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கம் என்ற அமைப்பின் மாநில தலைவராக இருக்கிறேன் இன்றைய தினம் தமிழ்நாடு அரசு வந்து கவனத்தை ஈர்க்கும் வகையில நம்முடைய கால்நடை விவசாயிகள் எல்லாரும் ஒன்னு சேர்ந்து அரசு அனுமதி பெற்று இந்த இடத்துல வந்து கவன ஈர்ப்பு கொண்டு வரோம் முதல் கண் எங்க கவன ஈர்ப்பு தமிழ்நாடு அரசுக்கு நன்றி சொல்லுகிறோம் காரணம் சென்னை பெருநகராட்சியில இருக்கிற கால்நடை விவசாயிகளை கணக்கெடுத்து நவீன மாட்டுத்தோளம் அமைப்பதற்கான உறுதியை நம்முடைய மாநகர மேயர் அவர்கள் கொடுத்திருக்காங்க சென்னை பெருநகர மாநகராட்சிக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் எங்களுடைய தமிழ்நாடு கால்நடை விவசாய முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் அது இல்லாம இன்னும் ஒரு அஞ்சு கோரிக்கை முன் முன்வைக்கிறோம் முக்கியமான பிரச்சனை இங்க என்ன அப்படின்னாக்கா தமிழக முழுக்க நீதியரசர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் சொல்லும் போது திருவேற்காட்டுல ஒரு வழக்கு போட்டாங்க பொதுநல வழக்கு அந்த பொதுநல வழக்குல வந்து சாலைகளில் திருவேற்காட்டு பகுதியில் சுத்தி தெரியுதுன்னு சொன்னாங்க அப்ப மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா இது வந்து திருவேற்காட்டு பகுதியில் மட்டுமல்ல இந்த பிரச்சனை சாலைகளில் மாடு சுத்தி தெரிவது தமிழகம் முழுக்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு அதனால மாடு மேல மட்டும் அபராதம் போடக்கூடாது மாடு உரிமையாளர் மீது அபராதம் போடணும் அப்படின்னாரு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னாக்கா எங்க எந்த ஒரு கால்நடை விவசாயம் சாலைகள் மாடுகளை வந்து சுட்டி தீர்வு விரும்பல எங்களுடைய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமே என்னன்னா முக்கியமான ஆர்ப்பாட்டமே நீங்க பேனர் போஸ்டர் எல்லாம் சாலையில் மாடு சுற்றி திருவதை தடுக்க தமிழ்நாடு அரசு மேய்ச்சல் தர வேணும் நவீன மாட்டுக்கோட்டை அமைச்சு தர வேணும் இது என்றதான் எங்களுடைய கோரிக்கை நாங்கள் மாட்டின் உரிமையாளர்கள் சங்கத்தை சார்ந்து நாங்கள் உறுதி ஒரு மாடு கூட சாலையில வராது எங்களுடைய தேவை என்ன அப்படின்னாக்கா மேய்ச்சல் நிலமும் நவீன மாட்டு தொழுவதான் முக்கியமான கோரிக்கை பெருநகர சென்னை மாநகராட்சியில் நவீன மாட்டுத்தளம் கொடுத்துருக்காங்க கூடிய விரைவில் வந்து பெருநகர சென்னை மாநகராட்சி இந்த மாட்டுத் தொலைகள் இருக்காது அதே மாதிரி எல்லா பகுதியிலையும் மதுரை வளர்ந்த எல்லா பகுதியிலுமே நவீன மாட்டுத்தளம் கொண்டு வரணும் மேய்ச்சல் நிலம் எங்களுடைய அடிப்படை உரிமை மேய்ச்சல் நிலத்தை வந்து மீட்டு எடுத்து தரணும் அது கடினமான ஒரு விஷயமா இருந்தா கூட இருக்கிற மேய்ச்சல் நிலங்களாவது கால்நடைகளை வாழ விடணும் இந்த பிரபஞ்சத்தில் எல்லா உயிரினும் வாழ்வதற்கு உரிமை உண்டு மனிதர்கள் வந்து கால்நடையை நசுக்குவது என்பது ரொம்ப ஒரு அறிவு கட்ட செயல் தான் நான் சொல்லுவேன் ஆகவே இங்க உங்க பத்திரிகை வாயிலா நான் கேட்டுக்கிறது என்னன்னா தமிழ்நாடு அரசு எங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றி மேய்ச்சல் இளமும் நவீன மாற்றத்தோடும் அமைத்து இத்தனை பேருடைய வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என்று பத்திரிகை வாயிலா நான் கேட்டுக்கிறோம் நன்றி வணக்கம் சரி இப்போ மேய்ச்சல் எல்லாம் ஏக்கர் கணக்கு இருக்கு சார் பல ஏக்கர் இருக்கு சார் எல்லாமே நம்ம பத்திர பத்திரத்துறை அலுவலகத்துல போனீங்கன்னா கிராமம் சொல்லிதான் சார் போடுவாங்க வில்லிவாக்கம் கிராமம் ஆலி கிராமம் இப்படி கிராமம் சொல்லி சர்வே நம்பர் போடுவாங்க சார் எல்லா சர்வே நம்பர்லயும் மேய்ச்சல் நிலத்தை தவறா பயன்படுத்திருக்காங்க சார் இப்ப வந்து சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா மேச்சரியல வந்து அரசு வகைப்பாடு தான் பயன்படுத்தணும் அந்த மாடு இல்ல அப்படின்னு தெரிஞ்சா மாடு இல்லைன்னு போதுதான் மேய்ச்சல் நிலத்தை கையகப்படுத்தணும் அப்படி கையகப்படுத்துற நிலம் கூட நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு எழுபத்தி ஒன்பது லிஸ்ட் அவுட் பண்ணிருக்காங்க சார் போலீஸ் ஸ்டேஷனு அப்புறம் வந்து அரசு சார்ந்த ஒரு தீயணைப்பு துறை அந்த மாதிரி பள்ளிக்கூடம் அரசு சார்ந்த துறைகளில் மட்டும்தான் சார் மேய்ச்சல் பயன்படுத்தலாம் ஆனால் முன்னோர்களுக்கு விழிப்புணர்வு இல்லாதனால எல்லாருமே போட்டுட்டாங்க இருந்தாலும் பரவாயில்ல இருக்கிற மேய்ச்சல் இருந்தாங்க ஜாலியா இருக்கிறதுனால தலை எடுத்து மாட்டு மாட்டுக்கு வந்து வழங்கணும் சார் நாங்க கேக்குற பிரதான நோக்கம் என்னன்னா இந்த உலகத்துல எல்லாமே உயிர் வாழறதுக்கான எல்லா உயிரிமையும் உரிமையா இருக்கு சார் இந்த மாடுகளை மட்டும் நசுரி அதிகின்றது தான் சார் இன்னைக்கு இந்த கௌரவ இப்படி தமிழ்நாடு முழுக்க அந்த பிரச்சனை இருக்கு சார் எங்க பாட்டி தொட்டி போனாலும் இந்த பிரச்சனை இருக்கு நம்ம தமிழகம் முதல்ல வந்து ஒரு போய் பிரச்சனையை கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது எல்லா பொதுமக்களுமே என்ன சொல்றாங்கன்னா மாடு எங்க வீட்டாண்ட வந்து சாரி போடுது ஆடு எங்களை முட்டியது எங்க பைக்க உடச்சிட்டு இதனால அடிப்படை அதெல்லாம் உண்மை உண்மை அது மறுக்கிறதுக்கு இல்ல அது நடக்காம தடுக்கணும் அப்படின்றதான் சார் எங்களுடைய நோக்கமோ நீ அந்த நடவடிக்கை எடுக்கும் போது எங்களுடைய குறைகளும் கேட்டு சார் இந்த கவனி பார்ப்பாட்டம் சார் முதலமைச்சருக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கு எல்லாருக்குமே வந்து மேச்சல் மனு கொடுத்துருக்கோம் சார் கிட்டத்தட்ட நாங்க நாலு வருஷமா இருக்கோம் சார் நாலு வருஷமா கேட்டுட்டு இருக்கோம் அது இது வரைக்கும் எந்த விதமான ஒரு தொடர் நடவடிக்கை இல்ல சார் தாம்பரம் நகராட்சி எடுத்துட்டு வந்து மாநகராட்சி ஆகினாங்க மெயின் பிரச்சனை என்னன்னா சார் இப்ப நியூ சிட்டி அப்படின்னா டெல்லி இருக்கு நியூ சிட்டி அது வந்து இன்ஃபிராஸ்ட்ரக்சர் வந்து கரெக்டா டெவலப் பண்ணி கொண்டு வந்து பண்ணது சார் இதெல்லாம் நகராட்சிலாம் பாத்தீங்கன்னா மாநகராட்சி எல்லாம் கிராமமா இருந்து நகரமா மாறிச்சு சார் இப்ப கிராமமா இருந்து நகரமா மாறும் போது இன்ஃபிராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்றது பேர்ல இது மாதிரி இயற்கை வளங்களை வந்து கால்நடைகளையோ நீர்நிலைகளையோ அழிக்கிறது மனித உயிர்களுக்கு தான் சார் இது வந்து கேடான முடியும் சொல்றோம் சென்னை போன்ற நகரங்களில் மேய்ச்சல் நிச்சயமா சட்டம் அதான் சார் சொல்றது சென்னை நகரமா இருந்தாலும் சரி டெல்லியா இருந்தாலும் சரி எங்கேயா இருந்தாலும் சரி சார் இப்ப மாநகரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம் அதுல மேச்சல் இருக்கக்கூடாது எந்த சட்டமும் இல்லையா சார் சட்டம் என்ன சொல்றது கால்நடைகள் இடத்துல மேய்ச்சல் இருக்கணும் தானே சார் சொல்றது இப்ப வந்து ஆயிரம் எத்திர ஏக்கர் கணங்கள் இருக்கு சார் எல்லாம் இல்ல இப்ப தொழில் கொஞ்சம் முடிக்கிட்டாங்க இப்ப யார் மாடு வச்சுக்கிறாங்களோ அவங்கள வரைக்கும் ஊக்கப்படுத்தணும் சார் இன்னைக்கு பாத்தீங்கன்னா கரந்த பால் வந்து நாலு மணி நேரம் கேட்டுடும் சார் நிறைய பேருக்கு தெரியும் கிராமங்கள்ல கறக்கும்போது ஜோர்ஜில பால் சூடா இருக்கும் அந்த பால் பாத்திரத்துல கொஞ்சம் நாள் கொஞ்ச நேரம் போக போக அந்த சூடு வச்சிடும் சார் அதுக்கப்புறம் அந்த பால் கெட்டுடும் அதனால நம்ம என்ன சொல்லுவோம் கரந்த பால் மாதிரி நான் சுத்தமானோம்னு சொல்லுவோம் சார் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் கெட்டு போவத பால் எல்லாம் எடுத்து வந்து கொடுக்குறாங்க சார் அது சாப்பிட்டா நம்ம உடம்பு என்ன ஆகும் நீங்களே பாருங்க சார்